ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ லாஸ்ட் டூ டேஸ் சரியாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு, கொஞ்சம் டைம் கிடைக்கல. ஓகே, ஸோ இனிமேல் அப்கமிங் வர எல்லா டேஸ்லையுமே நம்ம வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். நீங்களும் முடிஞ்சிருக்கும் உங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ வந்தால் தான் வந்தோம் நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு தரமான கலெக்ஷன் தான் கொண்டு வந்துட்டுருக்கோம். அதேமாதிரி எழுபத்தெட்டாவது லெவல். ஓகேவா? லெவல் வந்து high level plus S two pink with eight max collection தான் பார்க்க போகிறோம். ஒரு loaded collections with prime eight. ஓகேவா? பிரைம் எயிட்டில் ஒரு எயிட் மேக்ஸ் வச்சு ஒரு லோடர் கலெக்ஷன்லாம் மேக்ஸிமம் வந்து பெரிய உங்களுக்கே தெரியும் அதோட ஒர்த்து எவ்வளோன்னு. பட் நம்ம அது கூட ஒரு இஎம்ஐ ஆப்ஷனில் வச்சு லோ லோ ப்ரைஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தெரியும்னா நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் லைட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஆர் உங்கள் எஃப்எஃப் குரூப்பு லைட்டாக நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கோ சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டுருங்க. ஓகே, ஸோ இதுக்கான என்ன ப்ரைஸ், இஎம்ஐ டீட்டெயில்ஸ் எப்படி எல்லாம் எதுவுமே நான் எல்லாமே மிடில் வீடியோ எண்ட்லையோ இல்லை எண்ட்லையோ சாரி வீடியோ எண்ட்லையோ நான் மிடிலே சொல்லுவேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் முடிஞ்சளவுக்கு ஃபுல்லாக பாருங்க. ஓகே, ஸோ பார்த்தா தான் இதுக்கான ஒர்த்து எவ்வளோ, ப்ரைஸ் எவ்வளோ எல்லாமே உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க பரவாயில்ல அப்படின்னு. ஸோ மற்ற இது கம்பேர் பண்ணும்போது நம்ம எவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம், எந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுக்குறோம், மற்ற பையர்ஸ்க்கு சேலர்ஸ்க்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு புரியும். நம்ம அப்படியே லெவல்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஐடிக்குள்ளே போகிறதுக்கு வந்து லெவல் கிட்ட பாருங்க, கிட்டத்தட்ட செவன்ட்டி எயிட் லெவல் இருக்கும். Seventy eight level level likes வந்து twenty five thousand something. Okay, like வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்திங் இருக்கேன். நான் அப்படியே வாலெட் கலெக்ஷன் பார்த்தா டோட்டல் வாலெட் வந்து இன்னும் five hundred four hundred forty seven இருக்கும். அப்படியே ஹெட் கலெக்ஷன் ஒன்றா பார்க்கலாம். ஹெட் கலெக்ஷன் ஒயிட் கொண்டா ப்ளஸ் கிளா பண்டலு எஸ் டூ சம்திங் நிறைய இது இருக்குது. நீங்கள் அப்படியே ஹெட் லைட்டாக ஷோ பண்ணுறேன், எல்லாமே பாருங்கள். நான் எப்போவும் போல டாப் கலெக்ஷன் வந்து நேம் ஒரு தெரிஞ்ச நேம்லாம் சொல்கிறேன். அது வரைக்கும் வர கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படி நீங்களே பாருங்க. ஓகேவா? எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே ஒருத்தர் தான் இருக்கும். அதுமாதிரி மாஸ்க் ஐட்டம்ஸ் வந்தீங்கன்னா ஃபோர்த் ஃபோர்த் மார்க்கு, அப்புறம் பன்னி மாஸ்க்கு, அப்புறம் வந்து நருட்டோ ஈவெண்ட்டில் வந்தது, அப்புறம் இந்த கிளா பண்டல் உள்ளது, சம்திங்ஸ் ஈவெண்ட்டு ஃபேடில் லைக் வந்து இந்த டாஸ்க் கொடுத்த முடிக்கிறது எல்லா ஓரளவுக்கு அந்த லைக் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு டீசெண்டான ட்ரெஸ் கலெக்ஷன் தான் சொல்ல முடியும். ஓகேவா? ரொம்ப அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. அப்புறம் இந்த Lokesh gamer bundle, blue shirt bundle, அப்புறம் வந்து கிரீஸே கிரீஸே பண்டலு, அப்புறம் வந்து நெமிசிஸ் ரேப்பரு, அப்புறம் வந்து ஸ்ட்ரீட் டக்கு, அப்புறம் வந்து வின்சோ பண்டலு, பன்னி bundle, S two pink costume, அப்புறம் இந்த ஜெர்சி சம்திங் லெஃப்ட், அப்புறம் நருட்டோ ஈவெண்ட் ட்ரெஸ்ஸு, லைக் கிளா பண்டலு, பிடிஎஸ் பண்டல் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் அந்த அளவுக்கு பெருசாக இருக்குமே ஒருத்தர். அப்புறம் ஒயிட் கோட்டை பண்டலு, அப்புறம் டெடி டிரைவரு. ஓகே, ஓரளவுக்கு டீசெண்டான ட்ரெஸ் சொல்ல முடியும். ஓகே, அதே மாதிரி இதுக்கான ப்ரைஸ் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்போம். இதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் வந்து சாரி கமெண்ட் செக்ஷன் நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை ஜாயின் பண்ணி கேட்டுக்கோங்க. அதை ஜாயின் பண்ணாலே நான் வந்து நீங்கள் கேளுங்க. ஓகேவா? இது ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ, இஎம்ஐ டீட்டெயில்ஸ் எப்படி, இது எப்படி பை பண்ணுறது, எப்படி இது பண்ணுறது எல்லாமே கேளுங்க, தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, ஸோ நிறைய பேருக்கு வந்து இது சேனல் கியூ நேமாக இருக்குது, ஆனால் வீடியோ போகிறதுக்கு பாயாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோவில் அது தெளிவாக சொல்லிட்டேன். கியூன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க கொஞ்சம் ஒர்க்குனால ஸோ நான் தான் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க தான் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கு விஷயம் அதிகமாக இருக்கலாம், இப்போ நான் தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு கொடுத்த சப்போர்ட் அப்படி எனக்கு கொடுங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் யாருமே வந்து ஃபியர் ஆகணும் அப்படி அவசியம் இல்லை. எல்லாத்துக்குமே நம்ம சேஃப் அண்ட் செக்யூராக பண்ணி கொடுத்துலாம் இருக்கோம்.
அதனால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? கிட்டத்தட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன், இது வந்து all criminal, okay, all criminal also இருக்கு. அதுவும் பார்த்துருப்பீங்க ப்ரொஃபைலில், பயங்கரமாக இருந்துச்சு, ஓகே. அதை நம்ம மிஸ் பண்ணிட்டேன், ஓகே, சாரி, இது நினச்சிக்காதீங்க, நான் கவனிக்கல. அதே மாதிரி ஆல் கிரிமினல் கன் கலெக்ஷன்லாம் பக்காவாக இருக்கும், ஓகேவா? அந்த மாதிரி ஐடியா இது. எம் ஃபோர் ஒன்று ஈஓ இருக்குது, ஓகேவா? ஈஓ, அப்புறம் ஏகே மேக்ஸ், அப்புறம் டி எந்த ஒரு ஏ ஏகே இருக்குது. அப்புறம் வந்து குப்பிட் ஸ்கேர், அப்புறம் E O SCAR max, famous max, எக்ஸமிட் max, A nine four king cooper second, அப்புறம் வந்து ஈஓ ஆல்சோ அவைலபிள் இருக்குது. அப்படியே பார்க்கலாம், ஓகேவா? அப்படியே யூஎம்பி பார்க்கலாம், U M P max, M P five max, M P forty max, top poker miss ஆகிருப்பா, அது தான் சூப்பராக இருந்திருக்கும். எம் டென் ஃபார்ட்டி மேக்ஸ் இருக்குது. டபுள் பெல் டபுள் பெல் மட்டும் கிட்டத்தட்ட ஏழு ஸ்கின் இருக்குது. டிராபிக்கல் இருக்குது, ஆனால் அதை ஒரு எக்யூப் பண்ணலாமா என்ன இல்லை தெரில. அப்புறம் வந்து ஃபிஷ் ஸ்கின் ஒரு டூ ஸ்கின்ஸ் அவைலபிள் இருக்குது. குளோபல் ஆல்சோ இருக்கு, ஓகேவா? அப்படியே கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, இது ஒருத்தர் எவ்வளோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தரேன், ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம கிவ் அவே ஸோ அதெல்லாம் கொடுத்து தான் இருக்கோம். நம்ம யாருக்குமே தெரியாது வீடியோ பார்க்குறவங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்குற எல்லாருமே நம்ம குரூப்பில் எங்களை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு என்ன ஏது ஃபஸ்ட் எல்லாமே டீட்டெயில்ஸ் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரஸ்ட் வந்த போட்டு பை பண்ணிக்கோங்க. ஸோ அது வரைக்கும் எதுவுமே அவசியம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட ஒருத்தர் கொண்டு. ஓகே, பாய்.